வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம Snow White with Red Hair அனிமேயோட episode eight தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி வீடியோக்குள்ள தட்டிட்டு போங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மழை நின்றுச்சு போல இருக்கு அப்படிங்கிற மாதிரி ரியூ சொன்னோன்னே, ஆமாம் ரோக்கா ஃப்ரூட்டோட ஸ்மெல் வந்து இன்னும் வீக்கராக ஆரம்பிச்சிருக்கும். சரி நீ அந்த ஃபோர்ட் லக்ஸரோட ரிப்போர்ட்லாம் பார்த்துட்டியா அப்படிங்கிற மாதிரி ஷிராய்க்கிட்ட கேட்டோன்னே, ம் பார்த்துட்டேன், ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு என்னால் கவனிக்க முடியலையே, அது நம்ம கையில் இல்லை அப்படிங்கிற மாதிரி ரியூ சொல்லிட்டு இருப்பான். நான் என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி ஜென் பேசிகிட்டு இருக்கும்போது என்னாச்சு மாஸ்டர் அப்படிங்கிற மாதிரி ஒபி வருவான். அதுவா எல்லாரும் ஷிராய்க்கே தான் நம்ம ஜென்னோட ஃபியான்சின்னு நினச்சிட்டு இருக்காங்க, மற்ற ஃபேமிலிஸ்லாம் எப்படி எடுத்துப்பாங்கன்னு தெரியல, ஏதாவது பிளாட் பண்ணாங்கன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி ஜென் சொல்லிட்டு இருக்கும்போது உடனே ஜென் வந்துட்டு, ஒபி நீ என்ன பண்ணுற, அவளோட பர்சனல் ரீட்டைனரா நீ தான் பார்த்துக்கணும் அவளை. மாஸ்டர் என்னாலலாம் முடியாது, இங்கே பாரு நான் கூட உன்னை சரின்னு விட்டுட்டேன், நீ திருப்பியே வரமாட்டேன்னு நினச்சேன், ஆனால் திரும்பி வந்துட்டேன், வேற வழியே இல்லை, நீ தான் இருக்கணும், அதை நம்ம ஷிராய் கிட்ட விட்டுருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவான். இந்த பக்கம் ஷிராய்க்கே தேடி கிக்கி வந்துட்டு, இங்கே பார்த்தியா இவனை உனக்கு தெரியும் தானே அப்புறம்னா, ஆ ஆமாம் ஜென்னோட அட்டண்டன்ட் தானே, நான் பார்த்துருக்கேன். ஆ அதாவது ஜென்னு வந்து உன்கிட்டயே வந்து இவனை கொடுத்துட்டாங்க, நீ என்ன பண்ணுற இவனை நீயே வச்சுக்குவியான். ஜென்னு வந்து இவன் மேலே பயங்கர கோவமாக இருக்கான், அதனால் நீயே பார்த்துக்கோ, உன்னோட பர்சனல் அட்டண்டண்ட்டாக இவனை வச்சுக்கிட்டாங்க. எனது என்னோட பர்சனல் அட்டண்டா அட்டண்டண்டா? ஆமாம் ஜென்னு தான் முடிவு பண்ணியிருக்கானா, வேற வழியே இல்லை, நீ இவனை எப்போ வேணாலும் எங்கள்கிட்ட திருப்பி கொடு, இல்லை நீ வச்சுக்கிறதுனால வச்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி கீக்கி சொல்லிட்டு கிளம்பிடும். அடுத்து ஷிராய்க்கி கிட்ட நான் என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறேன், என் பேர் ஓபி, மற்றதெல்லாம் உங்கள் இமேஜினேஷன்லேயே விட்டுடுறேன் அப்படின்னோடனே, எதுக்கு மாஸ்க்கு போடுறீங்க? அதுவா ரோக்கா ஃப்ரூட்டு வந்து ஒரு மாதிரி இன்டாக்சிகேட் பண்ணும், அதனால தான். சரி அப்போனா நானும் போட்டுக்கிறேன். எதுக்கு? ஹெல்ப் பண்ணணும் தான். ரியூ இல்லை இல்லை நான் எல்லாத்தையும் கேட்டுட்டேன், நீங்கள் என்கிட்ட எதையும் சொல்ல வேணாம் அப்படிங்கிற மாதிரி அந்த ரியூ வந்து முன்னாடியே சொல்லிடுவான். சரின்னு கூட்டிகிட்டு போனோன்னே அவன் வந்து இங்கே பாரு ஃபோர் பாயிண்ட் இருக்கணும், அப்போது அந்த ஃப்ரூட்டை மட்டும்தான் நீ பிக் பண்ணணும், மற்ற எல்லாத்தையும் எடுக்கக்கூடாது, பார்த்துக்கோ, கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஷிராய்க்கு சொல்லிட்டு போகும். அப்போ ஷிராய்க்கு வந்துட்டு ஒபி பக்கத்தில் போயிட்டு ஓகே தானே வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்கியா அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, இதுவா ஃபோர் பாயிண்ட் ஸ்டாருன்னு பாருங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பழத்தை எடுத்து, அதாவது இந்த ரோக்கா ஃப்ரூட்டை எடுத்து காட்டுவானா, ஆ கரெக்ட் இந்த மாதிரி தான் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஷிராய்க்கு சொல்லிட்டு இருக்குமா. டக்குன்னு பார்த்தா அவன் என்ன பண்ணுவானா, அதை காட்டிட்டு இருக்கும்போது அவளோட மூஞ்சியில் இருக்கிற மாஸ்க் அப்படியே பிடிச்சி இழுத்துருவான். என்னாச்சு ஏன் இந்த மாதிரி பண்ணா போனோன்னா, அதுவா என் கை எப்படி அந்த மாதிரி பண்ணுச்சுன்னு எனக்கே தெரியல அப்படிங்கிற மாதிரி ஒபி சொன்னோன்னே, ஓ உன் கை அந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணுதான், அப்போ நிறைய பழத்தை பறி போ, உன் கை அந்த வேலையை உருப்படியாக பண்ணுதான்னு பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி ஷிராய்க்கு சொல்லிட்டு இருக்கும். ரியோ இந்த பக்கம் எல்லாத்தையும் பார்த்துட்டே இருப்பான். அடுத்து இதெல்லாம் எடுத்துகிட்டு போகும்போது இதெல்லாம் கொண்டு போய் நம்ம கீழே செல்லாரில் வைக்கணுமா? ஆமாம் ஒரு கொஞ்ச நாள் ரெஸ்ட் எடுக்கட்டும், ஏற்கனவே ஆறு மாதத்துக்கு முன்னாடி வச்சதெல்லாம் நம்ம திருப்பி பார்த்துட்டு அதை வந்து மெடிசன் ரூமுக்கு எடுத்துகிட்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி ஷிராய்க்கு சொல்லிட்டு இருக்கோம். ரொம்ப கஷ்டமான வேலைலாம் அப்பெல்லாம் இல்லை, பண்ண பண்ண உனக்கு அது ஃபன்னாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஷிராய்க்கு சொல்லும். மிச்சுவும் ஜென்னும் மீட்டிங் முடிச்சுட்டு வந்து பார்த்தா கீழே ஷிராவும் அந்த ஒபியும் நின்றுட்டு இருப்பாங்க. பார்த்தா கீழே ஒபி வந்துட்டு, நீங்கள் ஜென்னு வந்து பிரின்ஸாக இருக்கக்கூடாதுன்னு என்னைக்காவது நினச்சிருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே டக்குன்னு ஷிரா வந்துட்டு அவன் கையில் இருக்கிற அந்த பாட்டிலை ஒரு நிமிஷம் கூட அப்படின்னு வாங்கிட்டு, இங்கே பாரு, திருப்பி இந்த மாதிரி ஒரு வாட்டி சொல்லன்னு வச்சுக்குவேன், நான் அதை இன்சல்ட் மாதிரி எடுத்துக்குவேன், புரிஞ்சுதா அப்படின்னு சொல்லிட்டு அவன்கிட்டயே கொடுத்துட்டு அது பாட்டுக்கு கிளம்பி போயிடும். அடுத்து ஷிராய்க்கு உள்ளே போனோன்னே, இது ஆறு மாதம் ஃபர்மெண்ட் பண்ண ரோக்கா, இதை குடிச்சு பார்த்து டேஸ்ட்டை நல்லா ஞாபகம் வச்சுக்கணும் ஷிரா அப்படிங்கிற மாதிரி அந்த கராக் சொல்லியிருக்கும். இந்த ஒபி நீ கூட குடிச்சு பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே ஃபஸ்ட்டு ஷிராய்க்கு ஒரே கல்பில் அடிச்சிருமா. பார்த்தா தூ தூவுன்னு துப்பிட்டு ஆ தொண்டெல்லாம் எரியுது எனக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லும். இந்த ஒபி மட்டும் அதை குடிச்சிட்டு பயங்கர டெலிஷியஸாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே ரியோ உடனே எனக்கு என்னமோ இது வந்து சாதாரண ஜூஸ் மாதிரி தெரியலை, ஆல்கஹால் தானே, பரவாயில்ல கண்டுபிடிச்சிட்டியே அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே இந்த ஒபியும் அதனால தான் டெலிஷியஸாக இருக்கா அப்படின்னு திரும்பி பார்த்தா இந்த இவ வந்துட்டு ஷிராய்க்கு வந்து தொப்புன்னு கீழே விழுந்துரும். அவளால் டாலரேட்டே பண்ணிக்க முடியாததை. அப்போ ஜென் எழுதிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி ஒபி கேட்டிருப்பான்ல, ஜென் வந்து பிரின்ஸா இல்லைன்னா உங்களுக்கு ஓகே தானே அப்படிங்கிற மாதிரி அதையே யோசிச்சு பார்த்துட்டு இருப்பான். அப்போ சின்ன வயசுல வந்துட்டு ஒரு வாட்டி இசானா இவனை தேடிக்கிட்டே இருப்பான் எல்லா இடத்துலையும். இவன் என்னன்னா மரத்து மேலே ஒளிஞ்சு நின்று அவங்க அண்ணனையே பார்த்துட்டு இருப்பான். திரும்பியும் கூப்பிட்டோன்னே தான் கீழே குதிச்சு வருவானா. வந்ததுக்கப்புறம் இங்கே பார்த்தியா இதுதான் மிச்சுகிதே, இனிமேல் எப் எப்பயுமே உன் கூடவே இவர் தான் இருக்க போறாரு உன்னோட காடா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே ஏன் கூடயா அப்ப அப்படின்னு ஜென் கேட்பான். ஆமா உன் கூட தான் இருக்க போறான் அப்புறம் மிச்சு கூட நம்ம ஜென்னை ஆச்சரியமா பார்த்துட்டு இருப்பான். நான் கூட மிச்சுவுக்கும் ஜென்னுக்கும் ஒரே வயசுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன், மிச்சுவுக்கு வயசு கூட இருக்கு போல இருக்கு. அதுக்கு அதுக்கடுத்துல இருந்து இந்த மிச்சு வந்துட்டு அவன் ஸ்டடி ரூமாக இருக்கட்டும் அவன் கூட எல்லா நேரமும் இருந்துக்கிட்டே இருப்பான். அப்போ வந்து ஒரு வாட்டி ஸ்டடி ரூமில் அவன் படிச்சுட்டு இருக்கும்போது மிச்சு பக்கத்துலேயே இருப்பானா. ஜென்னுக்கு மிச்சுவை பிடிக்கல போல இருக்கு, முறைச்சு பார்த்துக்கிட்டே இருப்பான். டக்குன்னு நான் போகிறேன் வாக்கு வாக்குக்கு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே நானும் கூட வரேன் அப்படின்னு மிச்சு வருவானா. ஆஹா நீ ஒன்றும் வர தேவையில்லை, எனக்கு போக தெரியும், உன்னை பொறுத்த வரைக்கும் எங்கள் அண்ணனுக்கு தானே நீ சர்வ் பண்ண ஆசைப்படுற, எனக்கு இல்லை தானே, எனக்கு பார்த்தோன்னே தெரிஞ்சு போச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே மிச்சு வந்து என்னது இது கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாரு அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கும்போதே பார்த்தா இவன் அந்த பக்கத்துல இருந்து குதிச்சு கீழே ஓடி போயிடுவான். இருங்க இருங்க ஜென்சாமா நானும் வரேன் அப்படின்னு மிச்சு கூப்பிட்டுட்டே இருக்க கண்டுக்காம அவன் பாட்டுக்கு ஓடி போயிடுவான். ஓடி போயிட்டு பார்த்தா அத்தோரி அத்தோரி அப்படின்னு யாரோ ஒருத்தனை கூப்பிட்டுக்கிட்டே நம்ம ஜென்னு ஓடி போவான். பார்த்தா யாரோ ஒருத்தன் ரொம்ப காமன் காமனர் ஒருத்தன் போல இருக்குது, அவனை தான் தேடி போவான். என்ன ஒரு வழியா எப்படியோ ஒளிஞ்சு மறைஞ்சு வெளியில வந்துட்ட போல இருக்குது, நான் உனக்காக தான் இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அந்த அத்தோரி வந்து சொல்லிட்டு இருப்பானா. என்னை பற்றி உனக்கு தெரியாதா, நான் எப்படியும் வெளில வந்துருவேன்னு. சரி உன் கூடவே ஒரு சர்வன்ட் புதுசாக ஒருத்தவங்களை போட்டிருக்காங்களாமே, யார் அது, நீ அவனை பற்றியெல்லாம் என்கிட்ட பேசாத, ஏன் உனக்கு பிடிக்கவே இல்லையா அப்படிங்கிற மாதிரி அந்த அத்தோரி கேட்டோன்னே அது ஒன்றும் இல்லை, எனக்கு தோணலை. என்ன இருந்தாலும் என்ன மாதிரி சாதாரண ஆளுக்கு, அதுவும் வில்லு விடுற எனக்கெல்லாம் வந்து பிரின்ஸ் எப்படி இருப்பாங்கன்னு தெரியாதுப்பா, என்ன எனக்கு என்ன நான் கொஞ்சம் அழகாக இருக்கேன், அதனால எல்லாத்தையும் சமாளிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, யார் யார் அழகா இருக்கா, அதான் உன் முன்னாடி நிற்கிறேனே நான் தான் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. சண்டை போட்டு தள்ளி விட்டு சும்மா தான் விளையாண்டுட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் அவன் மேலே ஏறி உட்காந்தோன்னே ஜென்னு வந்து குப்புறக்க கீழேயே விழுந்துருவான். அதுக்கடுத்தே வந்துட்டு ஏய் இரு இரு அப்படிங்கிற மாதிரி ஜென்னு வந்து கூப்பிட்டுட்டு இருக்கும்போது அப்போ பின்னால இருந்து ஒரு சவுண்டு கேட்டுட்டு இருக்கும். பார்த்தா மிட்சு தான் ஜென்னை தேடி வந்துட்டு இருப்பான். ஏய் யார் அந்த புது ஆள் உன்னை தேடி வராங்க, உன் சர்வெண்ட்டா? ம் சரி, யாராவது நீ என் கூட சுற்றுறதை பார்த்தா தப்பாக நினச்சிக்குவாங்க, நான் கிளம்புறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே ஜென் உடனே சாரி அப்படிங்கிற மாதிரி சொல்லுவான். அவனோட ஃப்ரெண்டு போல இருக்குது. அதுக்கப்புறம் மிட்சு அங்கே தேடி வந்தோன்னே பார்த்தா இவன் மரத்தில் அந்த பக்கமாக ஒளிஞ்சுக்குவான். ஆனால் மிட்சு கரெக்டாக மரத்து மேலே யாரோ இருக்காங்க அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி மரத்தையே தான் பார்த்துக்கிட்டு இருப்பான். சரி வா போகலாம் அப்படின்னு ஜென் வந்து அவனை கூட்டிகிட்டு போயிடுவான். அப்போ போயிட்டு இருக்கும்போது ஜென்சாமா அங்கே மேலே மரத்து மேலே இருந்தது உங்களோட ஃப்ரெண்டா, நீ நீ அவனை பார்த்தியா அப்படின்னு கேட்டோன்னே, ம் ஆமாம், தயவு செஞ்சு அதை யார்கிட்டையுமே சொல்லிடாத, நீ என்னோட சாதாரண ஒரு வேலைக்காரன் மட்டும்தான், நீ இதெல்லாம் தலையிடணும்னு அவசியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஜென் சொன்னோன்னே உடனே மிச்சு வந்துட்டு இந்த மாதிரிலாம் பேசாதீங்க சாமா, ஜென் சாமா, எனக்கு மனசு ரொம்ப வலிக்குது. ஏ என்ன என்ன சொல்கிற, அப்போ நான் வேற எப்படி பேசுறது அப்படிங்கிற மாதிரி நம்ம ஜென் கேட்டோன்னே அப்படி பேசாதீங்க அப்படிங்கிற மாதிரி திரும்பி சொல்லுவானா. சரி சரி சாரி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நம்ம ஜென் பாட்டுக்கு நடந்து போயிடுவான். மிச்சுவுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். ஆனால் அப்போதைக்கு எனக்கு தெரியாது அவர் மனசில் எவ்வளோ கவலை இருக்குது அப்படிங்கிறதெல்லாம். ஆனால் அவரோட பார்க்கும்போது அவரோட கண் அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப இன்னசென்ட்டாக இருக்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு அப்படின்னு மே மிச்சு நினப்பான். அடுத்தே அந்த அத்தோரி வந்துட்டு, ஹேய் உன் கூட இருக்கிற அந்த சர்வெண்ட் பேர் மிச்சுகிட்ட தானே, இங்கே சுற்றி இருக்கிற சோல்ஜர்ஸ் எல்லாருமே அவரை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க, அதுவும் ரொம்ப பெருமையாக ஒரு எங்கான ஆள் வந்திருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ம் ஆமாம், அவர் பார்க்கும்போது கொஞ்சம் தனிச்சிருக்கிற மாதிரி இருக்குது, மிஸ்ட்ரியாகவே எனக்கு தோணுது அப்படிங்கிற மாதிரி சென் சொன்னோன்னே, அதே மாதிரி ஸ்வாட்மேன்ஷிப் கூட சூப்பராக இருக்குதாமே, நீலாம் ஒரு பக்கத்தில் கூட நிற்க முடியாது தெரியுமா, ஆ என்ன சொல்கிற அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, அதான் உன் மூஞ்சிலே எழுதியிருக்கேன், எனக்கு தான் தெரியுமே, ம் நீ மட்டும்தான் தெரியுமா இந்த மாதிரி வெளிப்படையாக எல்லாத்தையும் சொல்கிற அப்படிங்கிற மாதிரி ஜென் சொல்லுவான். அப்போ அவன் கையில் இருக்கிற அந்த லஞ்சை சாப்பிட்டோன்னே, ஈ சூப்பராக இருக்குது, இதில் என்ன தான் போட்டீங்க, சும்மா கிச்சனுக்குள்ளே போய் நான் எடுத்துகிட்டு வந்தேன் அப்படிங்கிற மாதிரி ஜென் சொன்னோன்னே, ஆ அப்படியா, உண்மையாலுமே ரொம்ப நல்லா இருக்கு, ஹீ நீ பயங்கர ஸ்கில்லுடு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி ஜென் அவனை பார்த்து கேட்டோன்னே, அப்படியா என்ன அப்படின்ட்டு டக்குன்னு அவன் பக்கத்தில் வந்துட்டு, இங்கே பாரு என்னை வந்து உன்னோட ஒய்ஃபாலாம் மாற்றிடாத அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, நானும் இன்னொரு பையனை கல்யாணம் பண்ணிக்கிற ஐடியாலே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஜென் சொல்லிட்டு ரெண்டு பேரும் கீழே விழுந்து சிரிச்சுக்கிட்டு இருப்பானுங்க. அடுத்தே அந்த அத்தோரி வந்துட்டு, பிரின்சன் இந்த மாதிரி என்ன மறுபடியும் நைட் ஷிஃப்ட்லேயே போட்டுட்டாங்க, என்னால் இனிமேல் பகலெல்லாம் உங்களை பார்க்க வர முடியாது, அதனால் நீங்கள் எவ்வளோ நைட்டுனாலும் என்னை பார்க்கறதுக்கு வரீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, என்ன நினச்சிட்ட நீ என்னை பற்றி, எப்படியும் நான் வெளியில் வந்துடுவேன், என்னோட ஸ்கில்லை நீ என்ன நினச்ச, பாரு பாரு நான் வரேன் பாரு அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருப்பாங்க. இது எல்லாத்தையும் நம்ம மிச்சு நின்று ஒளிஞ்சு நின்று கேட்டுட்டு இருந்திருப்பான். அடுத்தே மிச்சு நடந்து போகும்போது இவன் வில்லு விடுறவன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதுவும் அரண்மனைக்கு வந்து நாலு மாசம் தான் ஆகுது, பிரின்ஸ் ஜென்னோட வயசு தான் இவனுக்கும், அதே மாதிரி இவன் ரொம்ப தூரம்லாம் ட்ராவல் பண்ணியிருக்கான், ஆனால் இன்னும் குழந்தை மாதிரி தான் அப்படிங்கிற மாதிரி என்கிட்ட சொல்கிறாங்க. ஆனால் என்னமோ ஒன்று அவன்கிட்ட ஸ்ட்ரேஞ்சாகவே இருக்கே அப்படிங்கிற மாதிரி இந்த மிச்சு மட்டும் யோசிச்சுட்டே இருப்பான். அப்போ மிச்சு கீழே உட்காந்து அதை யோசிச்சு பார்த்துட்டு இருக்கும்போது என்ன ரொம்ப சீரியஸாக யோசிச்சு பார்த்துட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஜென் அங்கேருந்து வந்து கேட்பானா, ஆ மாஸ்டர் ஜென்சாமா நீங்கள் எப்போ வந்தீங்க? ஆ நீ ரொம்ப நேரம் யோசிச்சுட்டு இருந்தல அப்போவே வந்துட்டேன். சரி இங்கே நைட்டெல்லாம் ரொம்ப கோல்டாக இருக்கும் தானே? ஆ ஆ ஆமாம், உன்னோட ஒப்பீனியனை வச்சு சொல்லேன், நான் வந்து மக்கள்கிட்ட இருந்து என்னை தள்ளியே இருக்கணுமா என்ன, என்னோட நேமு அத்தாரிட்டி எல்லாம் ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறதுக்காக? உன்னோட கண்ணுலேருந்து பார்க்கும்போது எங்கள் அண்ணன் தானே என்னை விட எல்லாத்துலேயும் பெஸ்ட்டு மாதிரி தோணும். அது அது சாமா எனக்கு புரியுது எனக்கு புரியுது, நீ எதுக்கும் ஆன்சர்லாம் பண்ண வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஏன் கிளம்பாம இங்கேயே உட்காந்துட்ட அப்படிங்கிற மாதிரி மிச்சு கிட்ட ஜென்னு கேட்பானா, அது ஒன்றும் இல்லை நான் உங்க கூடயே இருக்கேன். அடுத்து இந்த மிச்சு போயிட்டு அதாவது பிரின்ஸ் இசானாட்டா இந்த மாதிரி அந்த பையன் ஆர்ச்சராக இருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆ எப்படி இருந்தாலும் ஈஸியாலாம் இந்த வேலையெல்லாம் வாங்கியிருக்க முடியாது, ஆனால் அது தெரியுது, இருந்தாலும் அந்த பையனை உள்ளெல்லாம் விடுறதில்ல, அதனால ஜென்னு அவருக்காக வெளியிலலாம் போய் மீட் பண்ணுறாரு. ஆ தெரியும் தான், ஆனால் பார்த்துக்கோ அந்த பையனை இப்போ நைட் ஷிஃப்ட் போடுறாங்களா அப்படிங்கிற மாதிரி பிரின்ஸ் இசானா சொன்னோன்னே நைட் ஷிஃப்டா அப்படின்னு மிச்சு யோசிப்பான். ஏன்னா ஜென்னு எப்படியும் தப்பிச்சு நைட்டு நேரத்தில் அவனை பார்க்க வெளில போவான்ல. அடுத்து ஜென்னு வந்து எப்படியும் கீழே குதிச்சு வெளியில வந்துருவானா. வந்துட்டு அத்தோரி அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டு போனா இந்த அத்தோரியை யாரோ குத்தி அவன் வ வயிற்றுல இருந்து ரத்தமாக வந்துட்டு இருக்கும். பூச்சு பூச்சு இது என்ன காயம், யார் இதை பண்ணது அப்படிங்கும்போது பக்கத்தில் சுற்றி நிறைய பேர் வருவானுங்க, ஒரு பந்தத் மாதிரி இருப்பானுங்க. அவனுங்க வந்துட்டு ஜென்னை சுற்றிடுவானுங்க. ஓ நீதானா இது அப்படின்ட்டு அவனை தூக்கி அடிச்சு அந்த பக்கமாக போட்டுருவானுங்களா. ஹே இருங்க இருங்க, இவனை அடிக்கிறதுக்காக தான் என்ன குத்துனீங்களாடா நீங்க அப்படிங்கிற மாதிரி அந்த அத்தோரி கேட்டோன்னே, ஆமாம் நீ கடைசி நேரத்தில் மாறிட்டீன்னா அதனால தான் எதுக்கும் முன்னாடியே உன்னை குத்தி போட்டுட்டோம் அப்படிங்கிற மாதிரி அவனுங்க சொல்லுவானுங்களா. ஏய் இதுக்காக வாடா நான் இவ்வளோ கஷ்டப்பட்டேன், என்கிட்ட சொல்லியிருந்தீங்கன்னா இவனை ஃபஸ்ட்டே பிடிச்சி கொடுத்துட மாட்டேனா அப்படிங்கிற மாதிரி அந்த அத்தோரி பேசிகிட்டு இருப்பான். ஜென்னுக்கே அது அதிர்ச்சியாக இருக்கும். பார்த்தா கடைசி நேரத்தில் மிச்சு வந்துட்டு, ஹே நீங்களாம் இங்கே என்ன பண்ணுறீங்க, யாரா நீங்களாம் அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, ஆ எங்களுக்கு தேவை பிரின்ஸ் இசானா தான், பிரின்ஸ் இசானா இங்கே கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா தான் அப்படியே பத்திரமா நாங்கள் ஜென்னை அனுப்பிச்சி வைப்போம், இல்லைன்னு வச்சுக்கவேன் அவ்வளோதான் அவன். அடுத்தே பிரின்ஸ் இசானா வந்துட்டு, ஓ இதுதான் சுற்றி வளர்க்குறதா, சரி உங்கள் பேர்லாம் சொல்லிட்டு கத்தியெல்லாம் தூக்கி சண்டை போடுறதுக்கு வாங்க அப்படிங்கிற மாதிரி கூப்பிடுவான். நீ கத்தியை கீழே போட்டால் தான் நாங்கள் சண்டைக்கே வருவோம் அப்படிங்கிற மாதிரி இவனுங்கெல்லாம் சொல்லிட்டு இருப்பானுங்களா. உன் பேரை சொல்லுங்கடா அப்படின்னு திருப்பி பிரின்ஸ் இசானா மிரட்டி கேட்டோன்னே அவனுங்கெல்லாம் பயந்துருவானுங்க. நீ நீ அடிச்சு இல்லை ஒரு லிடோ ஃபேமிலி, அவனுங்க மீதி இருக்கிற ஃபேமிலி மெம்பர்ஸ் தான் நாங்கெல்லாம். உன்னால் எத்தனை குடும்பம் போச்சுன்னு தெரியுமாடா? ஆ எல்லாம் ஒன்னால தான் பிரின்ஸ் இசானா அப்படிங்கிற மாதிரி அவனுங்கெல்லாம் சொல்லிட்டு இருப்பானுங்க. ஜென்னு கூட அதிர்ச்சியாக பார்த்துட்டு இருப்பான். எத்தனை பேரை அழிச்சேன்லாம் தெரியாது, ஆனால் நீங்களாம் எந்த மாதிரி ஆளுங்கன்னு தெரியும். நீங்களே உங்களை மாஸ்டர்ஸ்ன்னு சொல்லிக்கிறீங்க. சன் நல்ல மக்கள் கிட்டலாம் காசை பிடுங்கி அவங்களோட வரி பணத்தில் வாழ்றவனுங்க தானடா நீங்கள். உங்களையும் நீங்கள் மாஸ்டர்னு பெருமை வேற பேசிக்கிட்டு இருக்கீங்களா? கேவலமான ஆளுங்க தானே நீங்கள் அப்படின்னு அவனுங்களுக்கு கோவம் வந்துடும். அடுத்து என் அத்தோருக்கிட்ட இங்கே பாரு, இந்த ஜென்னை முடிச்சிரு, இனிமேல் நம்மளுக்கு இவன் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு பிரின்ஸ் இசானாட்ட கத்தியை தான் தூக்க போவானுங்க. அதுக்குள்ள முன்னாடி வந்து இசானா மொத்த பேரையும் முடிச்சு தள்ளிட்டு போயிட்டே இருப்பான். யோசிக்கவே மாட்டான். டக்கு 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 டக்குன்னு கத்தியை வச்சு எல்லாரையும் வெட்டி தள்ளிடுவான். இந்த பக்கம் மிச்சு கூட இசானாவுக்கு ஈக்குவலாக சண்டை போட்டுட்டு இருப்பான். யோசிக்கவே மாட்டானுங்க. ம் இவனுங்கெல்லாம் வந்துட்டு பிரின்ஸ் இசானாட்ட சண்டை போடுறதுக்கு வரானுங்க. ம் என்ன இருந்தாலும் பிரின்ஸு பிரின்ஸு தான்ப்பா. அடுத்து வந்துட்டு அந்த அத்தோரி வந்துட்டு ஜென்னை கொல்றதுக்காக போவானா. ஜென்னு உடனே நீ நீயும் ஒரு ரிபலா அப்படிங்கிற மாதிரி கேட்பான். ம் ஆமாம், எனக்கு உன்னை பார்க்கும்போதெல்லாம் வெறுப்பு தான் தெரியுமா வருது. அதுவும் உனக்குன்னு ஒரு ரூமு, உனக்குன்னு நல்ல நல்ல ஃபுட்டு, அதே மாதிரி உன்னை பார்க்கறதுக்கான மக்கள், உன்னோட சிரிப்பு, இது எதுவுமே எனக்கு பிடிக்கவே இல்லை. இதெல்லாம் உனக்கு அந்த ராயல்ட்டினால தானே கிடச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவன் மேலே அம்பை விடுறதுக்காக ஸ்டார்ட் பண்ண போயிடுவான். இந்த பக்கம் ஜென் கூட நீ என்ன வேணாலும் என்னை பற்றி நினச்சிக்கோ, ஆனால் எனக்கு இப்போதான் எல்லாமே புரிய வருது அப்படின்னு கத்தி எடுத்து அவனும் அவன் முன்னாடி நின்றுட்டு இருப்பான். அப்போ டக்குன்னு அவன் அம்பு விடுற நேரத்தில் இந்த பக்கம் இசானா வந்துட்டு ஹே மிச்சு அப்படின்னு கத்துனோன்னே மிச்சு நடுவில் புகுந்து அவனோட அம்பை அப்படியே வெட்டிட்டு அவனையும் ஒரு குத்து குத்திடுவான். கீழே அவன் விழுந்துருவானா. ஜென் அவன் பக்கத்தில் போய் வந்து உட்காந்துக்கிட்டு அத்தோரி அத்தோரி அப்படிங்கிற மாதிரி அழுதுகிட்டே இருப்பான். அவன் உடனே எனக்கு தெரியுது, அதாவது உன் மூஞ்ச பார்க்கும்போதே தெரியுது நீ எனக்காக ஃபீல் பண்ணுறதானே, ஃபீல்லாம் பண்ணாத, என்னை பொறுத்த வரைக்கும் நீ பிரின்ஸாக இல்லாமல் இருந்திருந்தா எவ்வளோ நல்லா இருந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவனும் கூட அழுவான். இதுக்காக தான் ஒரு வேளை ஜென் ஒரு நாள் முழுக்க இதையே யோசிச்சு ஃபீல் பண்ணுறான் போல. அப்போ மிச்சும் நினைப்பான், அப்போ ஜென் வந்துட்டு ஒரு சவுண்டு கூட கொடுக்கல அழுகும்போது அப்படின்னு. இதோட இந்த எபிசோட் முடியுது மக்களே. அடுத்த எபிசோட சந்திக்கலாம். அது வரைக்கும் அர அர சயோனரா.